அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செல்ல குழந்தைகளா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஃபத்ஹா இதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபத்ஹா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு சின்ன குறியீடு அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு எழுத்தோடைய மேலே தான் இது வந்து உட்காந்துருக்கும். ஓகேவா? இந்த அரபி எழுத்து இருக்கு இல்லையா, 28 எழுத்துக்கள், இதுக்கு மேலே தான் வந்து என்ன உட்காந்துருக்கும், இந்த ஃபத்ஹா உட்காந்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழில் வந்து அம்மா அப்படின்னு சொல்லும் போது ஆ அப்படின்னு சொல்கிறோன்னே அந்த சப்தத்தை தான் இது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் 28 எழுத்துக்களில் முக்கியமாக சில எழுத்துக்களில் மட்டும் அதுக்கு மேலே ஃபத்ஹா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி தெரியுமா உச்சரிக்கணும்? வாயை நல்லா ஓப்பன் பண்ணி வல்லினமாக உச்சரிக்கணும். அது என்னென்ன எழுத்துக்கள்னால், அதாவது ஹா ஃபத்ஹா ஹா ஹா அப்படின்னு வாயை ஓப்பன் பண்ணணும். அதே மாதிரி ரா ஃபத்ஹா ரா, சாத் ஃபத்ஹா சா, தாத் ஃபத்ஹா தா, தா ஃபத்ஹா தா, தா ஃபத்ஹா தா, கைன் ஃபத்ஹா கா, காஃப் ஃபத்ஹா கா. இது எல்லாமே என்னது ஹெவியாக ஓதணும். அதுக்கப்புறமா இப்போது லைட் லெட்டர்ஸ்ன்னு பார்த்தோன்னா மெல்லினமான எழுத்துக்களில் ஹம்சா ஃபத்ஹா அ, ப ஃபத்ஹா ப, த ஃபத்ஹா த, இப்படி தான் நம்ம வந்து இதை உச்சரிப்போம். சரியா? இப்போ வந்து நான் வரிசையாக ரீட் பண்ணிகிட்டே வரேன். இன்ஷால்லா அப்படியே நீங்களும் கூடவே சேர்ந்து ரீட் பண்ணுங்கள். ஓகேவா? ச, ஜ, ஹ, ஹ, த, த, ரா, ஜ, ச, ஷ, சா, தோ, தா, ذا, அ, கா, ஃப, கா, க, ல, ம, ந, வ, ஹ, ய.
இப்படி தான் நம்ம வந்து இந்த ஃபத்ஹா வச்சு ரீட் பண்ணி காமிக்கணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.